رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிர்அவுனிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான்? இதுக்கான ஆன்சர் ஆஷுரா நாளில். Key to Jannah channel சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஈது பெருநாள் வாழ்த்துக்கள். இந்த நோன்பில் நாம் செய்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. பரக்கத்தான அருள் நிறைந்த ரமதான் மாதம் நம்மை விட்டு சென்று விட்டது. அல்ஹம்துலில்லா. இந்த நோன்பில் அதிகம் குர்ஆன் ஓதி துவாக்கள் செய்து ஐந்து வேளை தொழுகைகளை கரெக்டான நேரத்தில் தொழுது என இபாதத்களை முழுமையாக செய்து பழகியிருப்பீங்க. அதை விட்டுவிடாமல் இனி வரும் நாட்களிலும் தொடர்ந்து செய்யுங்க. நமது ஒவ்வொரு நாளும் ரமதான் மாதத்தின் நாளாக இருந்தால் இந்த உலகத்தின் வெற்றியாளர் நாம் தான். இனி வரும் நாட்களில் நீங்கள் செய்யும் அமல்கள் அதிகமாக இருக்கணுமே தவிர குறைவாக இல்லாத மாதிரி பார்த்துக்கங்க. இன்னைக்கு ஈத் முடிஞ்சு ஷவ்வால் மாதத்தின் முதல் இரவில் இருக்கின்றோம். இந்த இரவில் ஓதுற மாதிரி ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு துவாவை சொல்லிட்டு எப்போ எத்தனை முறை ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புகல்லாஹ் ஹிலாலு ருஷ்தின் வ கைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புகல்லாஹ் ஹிலாலு ருஷ்தின் வ கைர். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ் இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கிவை. பிறையே, எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ்தான். நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. பிறை பார்த்தவுடன் ஓதும் துவா இது. முதல் மூன்று பிறைகளில் இதை ஓதலாம். ஷவ்வால் மாத முதல் பிறை நேற்று பிறந்திருக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் பிறையா இருக்கிறதுனால கொஞ்ச நேரத்துல மறைஞ்சிருக்கும். இன்னைக்கு ரெண்டாவது பிறையா இருக்கிறதால நம்ம எல்லாரும் பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்த உடனே போய் பிறை பாருங்க. பார்த்து இந்த துவாவை ஒரு முறை ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் ஓதிய துவா இது. இந்த துவா ஓதுவது சுன்னா. மேலும் இந்த துவாவை பிறை பார்த்தவுடன் ஓதும்போது இந்த துவாவின் பரக்கத்தால் இந்த மாதம் முழுக்க இன்ஷா அல்லாஹ் நமக்கு பரக்கத்தாக சிறப்பாக அமையும். ஒவ்வொரு மாதமும் இதை ஓதும்போது அதன் பலனை காணலாம். ஒரு மாதம் இந்த துவாவை இப்படி பிறை பார்த்து ஓதி பாருங்க. அந்த மாதம் முழுக்க நீங்கள் பெரும் நற்செய்திகளை பார்த்து இனி வரும் ஒரு மாதத்தை கூட இந்த துவா ஓதாமல் வீணாக்க மாட்டீங்க.
இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கை வளர்பிறை போல முன்னேற்றமடையும். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். பாவங்களிலிருந்து நம்மை காக்கின்ற கேடயம் எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.